ஜூலை 29, ஆடி 14, ஞான தீபம். தேஜோமயானந்தமே யாண்டும் ஒளிவீசும் ஞான விளக்கை
என் உள்ளத்தின் உள்ளே ஏற்றி வைப்பாயாக.
விவேகமே வடிவெடுத்தது ஞான தீபம். பக்தியினின்று பெருக்கெடுக்கும் அமைதியே அதற்கு எண்ணெய். ஈஸ்வர தியானம் அது எரிவதற்கு ஏற்ற நல்ல காற்றாகிறது. இடையரா பிரம்மச்சரியத்தினின்று வரும் பேர் உணர்வு அத்தீபத்திற்கு திரியாகிறது. பற்றற்ற உள்ளம் அந்த விளக்கை வைப்பதற்கு ஏற்ற இடமாகிறது. அங்கு ஆசை என்னும் புயல் காற்று அடிக்காது இருக்க வேண்டும். ஈஸ்வர சொரூபம் அத்தீபத்தில் எரியும் ஒளிப்பிழம்பாகிறது. விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுக்குள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே. திருமந்திரம்.